ஓம் நம சிவாய. தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் thirupachur என்ற இடத்தில் வாசீஸ்வரர் கோவில் உள்ளது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலங்களில் தொண்டை நாட்டு தலங்களில் பதினாறாவது தலமாகும். இச்சிவாலயத்தின் மூலவர் வாசீஸ்வரர், தாயார் தங்காதலி. தலவிருட்சம் மூங்கில், தீர்த்தம் சோம தீர்த்தம் மற்றும் மங்கள தீர்த்தம். இந்த கோவிலில் ஆதிசங்கரர் கரங்களால் கல்லில் வரைந்த ஸ்ரீ சக்கரம் உள்ளது. இந்த சக்கரத்தை வரைந்த பின்னரே இந்த கோவிலின் அடிக்கல் நாட்டப்பட்டதாம். தட்சனின் மகளாய் பிறந்த பார்வதி தேவி திருமணம் முடிக்க எண்ணி சிவபெருமானை வேண்டி தவம் இருந்த திருத்தலம் இது. தன் காதலியே நான் வந்துவிட்டேன் என சிவபெருமான் கூறியதால் இந்த கோயில் அம்மன் தங்காதலி என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலில் ஐயாயிரம் வருட பழமையான மூங்கில் உள்ளது. மூங்கிலின் உள்ளேதான் சிவபெருமான் சுயம்புவாக உருவானார் என்பது வரலாறு. இக்கோயில் சிவபெருமானை வாசி என்ற கோடரியால் மூங்கிலுக்கு கீழே இருந்து எடுக்கும்போது அவர் மீது இரத்தம் வந்துவிட்டது. ஆதலால் இக்கோயில் சிவலிங்கத்தை தொடாமல்தான் பூஜை செய்கிறார்கள். பசு ஒன்று யாருக்கும் தெரியாமல் சிவனுக்கு பால் சுரந்து கொடுக்குமாம். அப்போது அந்த மூங்கில் தானாக விலகி சிவலிங்கத்தை பசுவுக்கு காட்டுமாம். வாசி என்ற கோடாரியால் வெட்டப்பட்டதால் இத்தல இறைவன் வாசீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலின் கோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டுள்ளது. இங்குள்ள தல விநாயகர் வலம்புரி விநாயகர். sivan சன்னதிக்கு வலப்புறத்தில் அம்பாள் தனி சன்னதியில் இருக்கிறார். இதனை sivan அம்பாள் திருமணம் செய்த கோலம் என்பார்கள். இருவரது சன்னதிகளுக்கும் இடையே விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்திருக்கும் சுப்பிரமணியர் என ஒரே வரிசையாக சிவ குடும்ப தெய்வங்கள் இருக்கிறது. இவ்வாறு கோயில்கள் அமைந்திருப்பது அபூர்வமாகும். ராஜகோபுரத்திற்கு நேரே நடராஜர் தனி சன்னதியில் இருக்கிறார். மூலவர் விமானம் கஜபிருஷ்ட அமைப்பிலும் அம்பாள் விமானம் கோபுரம் போன்ற அமைப்பிலும் வித்தியாசமாக இருக்கிறது. கோஷ்டத்தில் உள்ள விஷ்ணு துர்க்கையின் காலுக்கு கீழே மகிஷாசுரன் இல்லாமல் காட்சி தருகிறார். திரிபுரந்தரர்களை அழிக்கச் சென்ற sivan விநாயகரை வணங்காமல் புறப்பட்டு விட்டார். இதனால் வழியில் தேர் சக்கரத்தின் அச்சு முறிந்துவிட்டது. அத்தோடு ஒரு சபையை அமைத்த விநாயகர் தம்மை வணங்காமல் சென்றது ஏன் என்று சிவபெருமானிடம் விசாரணை செய்தார். அதன் அடிப்படையில் இவ்வாலயத்தில் பதினொன்று விநாயகர்கள் வீற்றிருக்கும் விநாயகர் சபை இருக்கின்றது. இந்த ஏகாதச விநாயகர் சபை வழிபாடு மிகுந்த பலனளிக்க கூடியது.
திருப்பதி வெங்கடாஜலபதி தம் திருமணத்திற்காக வாங்கிய கடனை அடைக்க இந்த விநாயகர் சபை வழிபாட்டை மேற்கொண்ட பிறகுதான் வழி பிறந்தது என்பதாகவும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. விஷ்ணு அசுரர்களை அழித்த தோஷத்தால் தன்னிடம் இருந்த பதினாறு செல்வங்களில் பதினொன்று செல்வங்களை இழந்தாராம். அந்த செல்வங்களை பெறுவதற்காக சிவனை வேண்டினார். அவரது ஆலோசனையின்படி இத்தலத்தில் பதினொன்று விநாயகர்களை பிரதிஷ்டை செய்து வணங்கி இழந்த செல்வங்களை பெற்றார் என்றொரு வரலாறும் உண்டு. இதனை உணர்த்தும் விதமாக இக்கோவிலில் பதினொன்று விநாயகர்கள் ஒரே இடத்தில் சிறு மண்டபத்தின் கீழ் காட்சி தருகின்றனர். இதனை விநாயகர் சபை என்கின்றனர். இதில் மூன்று விநாயகர்கள் கிழக்கு பார்த்தும் இவர்களுக்கு பின்புறத்தில் இருபுறமும் சிறிய விநாயகர்களுடன் நடுவில் ஒரு பெரிய விநாயகரும் இடப்புறத்தில் ஐந்து விநாயகர்களும் இருக்கின்றனர். அருகிலேயே கேது பகவான் தனியாக இருக்கின்றார். தனது தலைமுடியை கண்டதாக பொய் சொன்ன தாழம்பூவை பூஜைகளில் இருந்து ஒதுக்கி வைத்தார் sivan. தாழம்பூ சிவனிடம் தன்னை மன்னித்து பரிகாரம் வேண்டவே சிவராத்திரி நாளில் மட்டும் தனது பூஜைக்கு பயன்படும்படி sivan வரம் கொடுத்தாராம். இதன் அடிப்படையில் இக்கோவிலில் சிவராத்திரி தினத்தன்று இரவு ஒரு கால பூஜையில் மட்டும் தாழம்பூவை சிவனின் உச்சியில் வைத்து பூஜை செய்கின்றனர். இந்த நேரத்தில் சிவனை தரிசித்தால் ஆணவம், பொய் சொல்லும் குணங்கள் மறையும் என்கின்றார்கள். இப்பகுதியை ஆட்சி செய்து வந்த குறும்பன் என்னும் சிற்றரசன் ஒருவன் கரிகால மன்னனுக்கு சரியாக வரி கட்டாமல் இருந்தான். எனவே அவனுடன் போரிட்டு வரியை வாங்க சோழ மன்னன் கரிகாலன் குறும்பன் மீது படையெடுத்தான். காளி பக்தனான குறும்பன் அவளை ஏவி விட்டு சோழ படைகளை விரட்டியடித்தான். சோழ மன்னன் சிவனிடம் தனக்கு உதவும்படி வேண்டினான். அவனுக்காக sivan காளியை அடக்க நந்தியை அனுப்பி வைத்தார். பூலோகம் வந்த நந்தி காளியுடன் போரிட்டு அதனை வெற்றி பெற்றது. மேலும் காளியின் இரண்டு கால்களிலும் விலங்கை பூட்டியும் அதனை கட்டுப்படுத்தினார். பின் மன்னன் இப்பகுதியை மீண்டும் கைப்பற்றினான். நந்தியால் அடக்கப்பட்ட சொர்ண காளி இக்கோயில் பிரகாரத்தில் நான்கு கைகளுடன் தனியே நின்ற கோலத்தில் இருக்கிறாள். இவளது கால்களில் விலங்கு போடப்பட்டிருக்கிறது. பௌர்ணமி தோறும் மாலை வேளைகளில் இவளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. கருவறையில் sivan சுயம்பு லிங்கமாக சதுர வடிவ பீடத்தில் காட்சி தருகிறார். சிவலிங்கத்தின் மேல் கோடரியால் வெட்டப்பட்ட தழும்புகள் காணப்படுகிறது. மேலும் சிவலிங்கம் வெட்டுப்பட்டதால் அதன் மேல் பகுதி மட்டும் இடப்புறத்தில் சற்று நகர்ந்தபடியான கோலத்தில் இருப்பது சிறப்பு. காயம்பட்ட லிங்கம் என்பதால் இந்த சிவலிங்கம் மனித கைகளால் தொடப்படாமல் பூஜை செய்யப்படுகிறது.
இறைவனுக்கு பாசூர்நாதர், வாசீஸ்வரர், பசுபதீஸ்வரர் என்றும் இறைவியாருக்கு பசுபதி நாயகி, மோகனாம்பாள், பனைமுலை நாச்சியார், தங்காதலி என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலை கட்ட கரிகாலனுக்கு ஆதிசங்கரர் உதவி புரிந்திருக்கிறார். ஆதிசங்கரர் இத்தலத்துக்கு வந்தார் என்பதற்கு ஆதாரம்தான் அவர் தனது கையால் வரைந்த ஸ்ரீ சக்கரம். இக்கோயிலில் சொர்ண பைரவர் தெற்கு நோக்கி இருக்கிறார். முக்கியமான இது ஒரு கேது ஸ்தலம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமை வாய்ந்த இத்திருத்தலத்தில் அம்பாள் தினமும் ஈசனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதாக ஐதீகம். ஆகவே பிரதோஷத்தின் போதும் இதர உற்சவங்களின் போதும் முதலில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. பின்னரே ஈசனுக்கு அபிஷேகம் நடைபெறும். அம்பாள் sivan க்கு வலப்புறம் உள்ளதால் இத்திருக்கோவில் திருமண தடை நீக்கும் தலமாக விளங்குகிறது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் பத்து நாள் திருவிழா பெரிய விழாவாக நடைபெறும். அப்போது தீர்த்தவாரி சிறப்பாக நடக்கும். இவ்விழாக்களுக்கு மக்கள் பெருவாரியாக வந்து இறைவனை வணங்கி செல்வர். மகா சிவராத்திரி அன்று மிக சிறப்பான பூஜை நடைபெறும். அன்று பஞ்சபூத உற்சவமும் உண்டு. மாத சிவராத்திரிகளிலும் சோமவாரங்களிலும் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, சதுர்த்தி, பிரதோஷம், சுக்கிரவாரம் போன்ற நாள்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. நாறு கொன்றையும் நாகமும் திங்களும் ஆறும் செஞ்சடை வைத்த அழகனார் காரு கண்டத்தர் கையதோர் சூலத்தர் பாரின் ஓட்டினர் பாசூர் அடிகளே. கொன்றை மலர், நாகம், பிறை சந்திரன் ஆகியவற்றை சூடியுள்ள சிவந்த சடைமுடியில் கங்கையை வைத்த அழகானவரே, நீல நிற கண்டத்துடனும் கையில் சூலத்துடனும் இருப்பவரே, கங்கையை ஓடச் செய்தவரே, பாசூரின் இறைவரே என்று அப்பரடிகள் தேவாரப் பாடலில் வாசீஸ்வரரை பற்றி பாடியுள்ளார். நாமும் thirupachur சென்று தங்காதலி உடனாய வாசீஸ்வரரையும் விநாயகர் சபையையும் சுப்பிரமணியரையும் சொர்ண காளியையும் சொர்ண பைரவரையும் வணங்கி நம் வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.